இதுதான் வந்து பிளேட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணங்கள். ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்கிறது, இன்னொன்று ரீஃப்ராக்சர், மறுபடியும் ஃப்ராக்சர் ஆகும்போது அந்த பிளேட்டும் உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது ரெண்டையுமே வந்து பிளேட்டை வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே ரிமூவ் பண்ண சொல்கிறோம். 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பிளேட்டை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்கும்போது ஒரு சில ஸ்க்ரூஸ் வந்து உள்ளுக்குள்ளேயே பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டர்ஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால இந்த Ideal Time 2 to 3 இயர்ஸில் பிளேட்டையும் ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. இப்போ நம்ம ஒரு நெயில் வச்சுக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஒரு நெயில், அதாவது முட்டியில் அடி, அதாவது காலுக்கு கீழே காலில் அடிபட்டதுன்னா நம்ம நெயில் போடுவாங்க. நெயில் டிபியா நெயில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நெயில் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோ. அந்த கம்பியை ரிமூவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கம்பியை ரிமூவ் பண்ணணும். எதுக்காகனா இதே காரணங்கள் தான். ஒன்று இன்ஃபெக்ஷன், இன்னொன்று மறுபடியும் அந்த நெயில் வந்து ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த காரணங்களுக்காக அந்த நெயிலை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அதை எப்போ நம்ம ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து எலும்பு வந்து யூஸ்வலாக சீக்கிரமே கூடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெயிலில் வந்து சீக்கிரமே கூடிரும். அப்போ ஒரு வருஷத்துலேருந்து 1-2 வருஷம். ஸோ இந்த டைம்லேயே நம்ம வந்து நெயிலை வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளேட்டுன்றது ஒரு டெம்பரரி டிவைஸ் தான். அது வந்து எலும்பு உள்ளுக்குள்ளே கூடுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு டிவைஸ். அப்போது அந்த எலும்பு கூடுறதுக்கான டைம் நான் ஏற்கனவே சொன்னேன், பிளேட் வச்சா 2 வருஷம் ஆகும் எலும்பு கூடுறதுக்கு. ஸோ மினிமம் 2 இயர்ஸ்க்கு வந்து நம்ம வெயிட்டான திங்ஸ் தூக்கக்கூடாது, வெயிட்டாக நம்ம மாடிப்படி அதிகமாக ஏறுறது, அதே மாதிரி இப்போ கையில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா வெயிட்டான பொருட்கள் தூக்கக்கூடாது, அதே மாதிரி குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, விளையாடுறது, இதெல்லாம் வந்து நம்ம 2 வருஷத்துக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மளால் பண்ண முடியும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பண்ணும்போது அந்த ஃப்ராக்சர் யுனைட் ஆகாமல் போகலாம், ஜாயின் ஆகாமல் போகலாம், அல்லது அந்த பிளேட் வந்து லூஸ் ஆகி வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம 2 வருஷத்துக்கு அவாய்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்காக தான் நம்ம மருத்துவர்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் உங்களை வந்து அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸாவது வந்து அட்லீஸ்ட் 1 மந்த்லி ஒன்ஸாவது வந்து அது மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை வந்து திரும்பி திரும்பி வந்து பார்க்க சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உங்களுடைய கண்காணிப்புலேயே உங்களை வச்சுக்க முடியும், அவங்க உங்களுக்கு மருத்துவ அறிவுரைகளை கொடுக்க முடியும். அப்படின்றதுக்காக தான் உங்களை திரும்பி திரும்பி அந்த எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து காட்ட சொல்கிறாங்க. எக்ஸ்ரேல எலும்பு நல்லா கூடி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்ரேல எலும்பு கூடலை அப்படின்னு சொன்னால் இன்னும் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க, 2 வருஷம் வரைக்கும் எலும்பு கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க.